ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்துட்டு சந்திப்பிழை. சந்திப்பிழை அப்படின்னா தேவைப்படும் இடத்தில் வல்லினமையை சேர்க்காமல் விடுவதும் தேவையில்லாத இடத்தில் சேர்ப்பதும் தான் சந்திப்பிழை. வல்லினமை இக்கு, இச்சு, இத்து, இப்பு. இப்போ நம்ம கேள்வி பார்க்கலாம். சந்திப்பிழையற்ற தொடரை கண்டறிக. வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வருகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் பி, வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை, இந்த இடம் இச்சு இருக்குது, செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. ஆப்ஷன் சி, வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது, இப்போ இருக்குது இங்கே. ஆப்ஷன் டி, வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது. ஆப்ஷன் டி தான் நமக்கு கரெக்டான விடை. அடுத்த கொஷின் பார்க்கலாம். சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன். இங்கே இச்சு, இங்கே இக்கு இருக்குது. நேரத்தை சரியாக கடைபிடிப்பேன், இங்கே எதுவுமே இல்லை நமக்கு இந்த இடத்துல. வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்றுத் தருகிறது. வாழ்க்கை பயணமே வேறுபட்ட பாடங்களை கற்று தருகிறது. நமக்கு இந்த இடத்துல வந்துட்டு ஆப்ஷன் சி, ஆப்ஷன் ஒன் மூணும் ஃபஸ்ட்டும் தான் கரெக்டு. அதனால் ஒன் மற்ற ஒன்று மற்றும் மூன்று ஆப்ஷன் ஏ தான் நமக்கு இதில் கரெக்டு. அடுத்து மூணாவது கேள்வி, சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிக. ஒற்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி பறை. ஒற்றை மூ ரெண்டாவது ஆப்ஷன், சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி பறை. மூணாவது ஆப்ஷன், ஒற்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி பறை. ஆப்ஷன் டி, ஒற்றை சொல்வதற்கென்றே இசைக்கப்படும் இசைக்கவல்ல தாளக்கருவி பறை. இதில் நமக்கு ஆப்ஷன் சியில் வந்துட்டு ஒற்றைக்கு பக்கத்துலேயும் இச்சு வரணும், தாள பக்கத்துலேயும் இக்கு வரணும். ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டு. ஃபுல் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.